தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஏராளமான கோவில்களில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ ஐயப்ப மற்றும் மகாவீர ஆஞ்சநேயர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மருதப்பட்டினம் ஸ்ரீ காமாட்சி மாரியம்மன் ஆலய மகா குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் 20 ஆண்டுகளுக்கு பின் வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தப்பாட்டம், கோலாட்டம், காளி ஆட்டத்துடன் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த சிறுதாவூர் அருள்மிகு ஸ்ரீ பாலாட்டம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. 150 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ பாலாட்டம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டம் நொய்யல் பகுதியில் உள்ள ஸ்ரீ செல்லாண்டி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.